வயநாட்டில் நிலச்சரிவில் சிக்கி இறந்தவர்கள் குடும்பத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் நிலச்சரிவில் தங்களது அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் அவர் கூறியிருக்கிறார். மீட்புப் பணிகளை விரைவுபடுத்த கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு தாம் அறிவுறுத்தி இருப்பதாகவும் மத்திய அரசு சார்பில் அனைத்து உதவிகளும் செய்து கொடுக்கப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு மத்திய அரசு சார்பில் தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் வழங்கவும் பிரதமர் உத்தரவிட்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.